Vellore மாவட்டத்தில் கடந்த ஒரு வாரத்திற்கும் மேலாக கடுமையான வெப்பம் பொதுமக்களை வாட்டி வருகிறது. பகலில் நடமாடவே பொதுமக்கள் அச்சமடைந்து வந்தனர். இரவு நேரங்களிலும் அனல் காற்று வீசியது. இந்த நிலையில் இரண்டு நாட்களுக்கு முன்பாக குடியாத்தம் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் பலத்த காற்றுடன் மழை பெய்தது. அதேபோல் நேற்று அதிகாலை முதல் மழை பெய்தது. மோதனாவில் இருபத்தைந்து மில்லி மீட்டர், குடியாத்தத்தில் முப்பத்தி ஏழு மில்லி மீட்டர், மேல் ஆலத்தூர் பகுதியில் எழுபது மில்லி மீட்டர் மழை பதிவாகியிருந்தது. இதனால் பல இடங்களில் மரங்கள் சாய்ந்து மின்தடை ஏற்பட்டது. தொடர்ந்து இரண்டு நாட்களாக குடியாத்தம் நகரை சுற்றியுள்ள கிராம பகுதிகளில் பெய்த பலத்த மழையால் பல இடங்களில் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் புகுந்தது. மேலாளத்தூர் ரயில்வே பாலத்தின் அடியில் தண்ணீர் தேங்கியிருந்தது. அதை ஊழியர்கள் அகற்றினார்கள். அதேபோல் வளத்தூர் பகுதியில் தனியார் நிலத்திலிருந்து மழைநீர் திடீரென வளத்தூர் பெரியார் நகர் பகுதியில் உள்ள பதினைந்துக்கும் மேற்பட்ட வீடுகளுக்குள் புகுந்தது. இதனால் அதிகாலை நேரத்தில் தூங்கிக் கொண்டிருந்த பொதுமக்கள் அலறி அடித்து எழுந்தனர். உடனடியாக பொக்லைன் எந்திரம் மூலம் நீரை வெளியேற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இந்த பகுதியை குடியாத்தம் தாசில்தார் சித்ரா தேவி நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். மேலும் அப்பகுதியில் மழைநீர் வீடுகளுக்குள் செல்லாமல் இருக்க நடவடிக்கைகள் எடுக்குமாறு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். வருவாய் ஆய்வாளர் எஸ் வேந்தர், கிராம நிர்வாக அலுவலர் விஜயகுமார், வளத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் நிர்மலா சேட்டோ, துணைத் தலைவர் செல்வம், ஒன்றிய குழு உறுப்பினர் பிரியா சக்திவேல் ஆகியோர் உடனிருந்தனர். குடியாத்தம் நகரில் பல இடங்களில் பிளாஸ்டிக் குப்பைகள் மற்றும் பல்வேறு கழிவுகள் கால்வாய்களில் அடைத்துக் கொண்டதால் கழிவுநீர் மழைநீர் கால்வாய்களில் செல்ல தடையாக இருந்தது. பிச்சனூர் நரிமுருகப்ப முதலி தெருவில் உள்ள கால்வாய்களில் ஏற்பட்ட அடைப்பு காரணமாக அந்த பகுதியில் உள்ள குடியிருப்புகளில் கழிவுநீர் புகுந்தது. இது குறித்து தகவல் அறிந்ததும் நகரமன்ற தலைவர் எஸ் சவுந்தரராஜன், நகராட்சி ஆணையாளர் மங்கையர்கரசன் உள்ளிட்டோர் விரைந்து சென்று கால்வாய் அடைப்புகளை நகராட்சி தூய்மை பணியாளர்கள் மூலமாக அகற்றினர். அதேபோல் நகரின் பல இடங்களில் கால்வாய்களில் குப்பைகள் மற்றும் பிளாஸ்டிக் கழிவுகள் மலைபோல் குவிந்து மழைநீர் கழிவுநீர் செல்ல தடையாக இருந்தது. அந்த இடங்களில் பொக்லைன் எந்திரம் மூலம் தூய்மை பணியாளர்கள் கழிவுநீர் கால்வாயில் இருந்த பிளாஸ்டிக் கழிவுகளை அகற்றினார்கள். அப்போது நகரமன்ற உறுப்பினர்கள் சி என் பாபு, என் கோவிந்தராஜ், நகராட்சி சுகாதார அலுவலர் பாலச்சந்தர், சுகாதார ஆய்வாளர் அலி மற்றும் அதிகாரிகள், தூய்மை பணி மேற்பார்வையாளர்கள் உடனிருந்தனர்.